அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. நம் குழந்தைகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க நம்மளுடைய மூதாதையர்கள் அப்படின்ற மாதிரி ஜீன் வழியாக வந்தவங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை சார்ந்து கொஞ்சம் தெளிவு சொல்லுங்கள். ரெண்டாவது, குழந்தைகள்லாம் அப்பாவோட அந்த சொத்தை அழிக்கிற மாதிரியே நிறைய வேலைகளை செய்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு நாம் செலவு பண்ணி தான் ஆகணுமா அப்படின்றத பற்றி கொஞ்சம் தெளிவு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுடைய குழந்தைகள் இருக்காங்க. நம்மளுடைய குழந்தைகள் நம்ம வள்ளலார் சொன்ன மாதிரி அணுவுக்குள் அணுவாய் அருவி கிடந்த என்னை அப்படின்னு சொல்லுவார். அப்படி நம்ம நம்ம உயிராக தான் இருந்தோம். நம்ம ஒரு கருவில் போய் விழுறதுக்கு முன்னாடி அப்பாவோட நம்ம அந்த விந்தணுக்குள்ளே இருந்திருப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், விந்தணுக்கள்லேருந்து கர்ப்ப பாத்திரத்தில் விழுந்து நம்ம அங்கேருந்து வளர்ச்சி அடைந்து மனிதனாக பிறந்திருப்போம். அப்போ அப்படி கர்ப்பப்பையில் போய் விழக்குள்ள நம்ம எல்லாத்தையும் தான் எடுத்துகிட்டு வருவோம். நம்ம மூதாதையர்களோட அவங்களோட முகங்கள், நிறங்கள், அவர்களுடைய குணநலன்கள், நம்மளுடைய குணநலன்கள், இது எல்லாத்தையும் தான் எடுத்துகிட்டு வருவோம். அதாவது அதில் ஒரு ரகசியம் ஒன்றும் இருக்குது. அதிகபட்சமாக 7 தலைமுறையோட பதிவுகளை நாம் எடுத்துக்கொண்டு வருவோம். 7 பிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 7 தலைமுறைகளோட ஜீன் அந்த பதிவுகளெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். அதையும் மீறி இந்த உடல் அமைப்புலாம் நம்ம ஏதோ ஒரு தலைமுறையில் இருந்த உடல் அமைப்பும் சில நேரங்களில் இருக்கும். எப்படி இருந்தாலும் நம்மளுடைய உடல் அமைப்புங்கிறது அம்மாவை சார்ந்தோ அப்பாவை சார்ந்தோ தாத்தாவை சார்ந்தோ மூதாதையர்களை சார்ந்தோ இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அப்போ உடல் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்களன்னா, உடல் மட்டும் இல்லை, இந்த இயற்கையோட நியதி எப்படி அந்த அமைப்பு நம்ம உடம்புக்குள்ளே அந்த செல்களாய் வந்திருக்கும் அப்படின்னால், நம்மளுடைய கர்மாவை பொறுத்தும் அந்த குழந்தையின் கர்மாவை பொறுத்தும் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும், ஒத்துப்போகும். நம்மளோட கர்மாவும் அந்த குழந்தையோட கர்மாவும் ஒத்துப்போகும். அப்படி ஒத்து போனால்தான் நம்மளுடைய உடம்புல அவர் வந்து அணுக்களாய் அவர் மாற முடியும் என்பதை நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தான் பெண்களுக்கும். இப்போ ஆண் குழந்தையாக ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த அப்பாவோடைய குணநலன்கள், அப்பாவோடைய ஜீன் அதை மாதிரி அதிகமாக இருக்கும். இப்போ பெண் குழந்தையாக இருக்குது அப்படின்னால் அந்த அம்மாவை சார்ந்து அவங்களோட ஜீன் அந்த ஜீனை சார்ந்து இருக்கும். சில நேரங்களில் அப்பா போல் பெண் குழந்தை வந்து முகஜாடையில் பிறப்பதும் உண்டு, அம்மா போல் ஆண் குழந்தை முகஜாடையில் பிறப்பதும் உண்டு. அவர்கள் அந்த நேரத்தில் எந்த முகம் அவர்களிடம் அதிகமாக மனதில் பிரதிபலிக்கிறதோ அந்த முகம் வந்து அங்கே வந்து உருவாகும் அப்படிங்கிறது ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு உண்மை. இயற்கையும் அதுதான் சொல்லுது. இயற்கையின் நியதி என்கின்ற அந்த இறைவனும் அதை தான் குறிப்பிடுகிறார். இப்போ இப்படி தான் இது வந்து வருது. எப்படி இருந்தாலும் ஒரு குழந்தை பிறக்கக்குள்ள அம்மா அப்பாவோட குணநலங்கள், அம்மா அப்பாவோட கலர், அம்மா அப்பாவுடைய முகம், உடலமைப்பு இதை சார்ந்தே வரும். அதிகபட்சமாக ஆண் குழந்தையாக இருந்தால் அப்பா, பெண் குழந்தையாக இருந்தால் அம்மா. அதிகபட்சமாக ரெண்டும் கலந்து இருப்பதும் உண்டு. நீங்கள் வந்து அப்படி புரிஞ்சுங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிறந்திருக்கிற குழந்தையாகப்பட்டது நம்ம ஜீன் வழியாக தான் வந்திருக்கும். மூதாதையர்களோட அந்த குணநலன்கள், நம்ம அப்பாவோட குணநலன்கள் அதை சார்ந்து தான் இருக்கும். அதே போல் இந்த கர்மாவும் அதை சார்ந்து தான் இருக்கும். வேடிக்கையாக ஒரு கதை ஒன்று சொல்கிறது உண்டு. என்ன அப்படின்னா, இந்த ரமணர் ஒரு வழியாக போயிட்டுருந்தார். போயிட்டுருக்கக்குள்ள ஒரு தேலை வந்து ஒரு சின்ன பையன் குத்திக்கிட்டு இருந்தான். அவன் வந்து சின்ன பையன்.
அதுக்கு ரமணர் கேட்டிருக்காரு, தம்பி அதுமாரி உயிரெல்லாம் கொல்லக்கூடாது, தேளெல்லாம் கொல்லக்கூடாது, அப்படி நீ இப்போ கொன்னின்னா அடுத்த ஜென்மத்தில் அது வந்து உன்னை கொல்லும் அப்படின்னு அவர் சொன்னாராம். அதுக்கு அந்த பையன் சொல்லிருக்கான், போன ஜென்மத்தில் என்னை அது கொல்லிச்சு, அதனால தான் இந்த ஜென்மத்தில் அதை கொன்னுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னானா. இந்த பதிலை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அப்போ அந்த குழந்தைக்குள்ளே ஒரு அறிவு இருக்கிறதுங்கிறது நமக்கு தெளிவாக புரியுது. இப்போ இதை சார்ந்து பார்க்கக்குள்ள இந்த உலகமே ஒரு வட்டம் தான், ஒரு சர்க்கிள் தான். இப்போ வந்து இந்த உலகம் உருண்டை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் எங்கே சுற்றினாலும் ஒரு இடத்துல நிற்கிறீங்க, ஒரு சுற்று சுற்றி வர்றீங்கன்னா எங்கே சுற்றினாலும் நீங்கள் வந்து எந்த இடத்துலேருந்து ஆரம்பிச்சிங்களோ அந்த இடத்துல தான் வந்து முடிக்க முடியும். நீங்கள் என்ன சுற்றினாலும் அங்கே தான் வரணும். அதே போல் தான் ஒரு வட்டம். அதேமாரி தான் இந்த வாழ்க்கையும் அப்படி தான். வாழ்க்கைங்கிறதும் ஒரு வட்டம், இந்த வாழ்க்கை முறை என்பதும் ஒரு சங்கிலி போல தான். அது கூட்டுத்தொடராக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு கல்லை தூக்கி மேலே போட்டோம் அப்படின்னா எங்கே வரும்? பூமியை நோக்கி வரும். புவியீர்ப்பு விசையினால் பூமியை நோக்கி வருது. அதே போல் நம்மளோட பெரியவங்கெல்லாம் ஒரு பழமொழி சொல்லியிருப்பாங்க, நெல்லை விதைச்சிட்டு அங்கே வந்து நெல்லை தான் தேடணும், வேறு ஏதாவது தேடுனா அங்கே கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். நெல் விதைத்தவன் நெல்லை தான் அறுக்கணும், வினை விதைத்தவன் வினையை அறுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நாம் என்ன விதைத்தோமோ அதை தான் நாம் அறுவடை செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்னென்னா, இந்த சமண துறவிகள் என்ன பண்ணுவாங்க, யாரையும் மனம் நோகும்படி பேச மாட்டாங்க. அதிகபட்சமாக அவர்கள் வந்து பேசுவதே கிடையாது. அந்த பேசக்குள்ள மனம் நோகிற மாதிரி பேச மாட்டாங்க, அதண்டு பேச மாட்டாங்க, ஒரு உயிரையும் துன்பப்படுத்த மாட்டாங்க அதிகபட்சமாக. இப்போ இதே நிலையை தான் மகான்களும் சித்தர்களும் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு மனிதன் எப்படி இருக்கான் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தன்னுடைய ஆசை, தான் நினச்ச விஷயம் நிறைவேறணுன்றதுனால மனிதனையே துன்புறுத்தக்கூடிய விஷயம் எங்கே நடக்குதுன்னா இந்த பூமியில் தான் நடக்குது. இந்த மனிதனை மனிதன் தான் துன்புறுத்துறான், வேறு யாரும் துன்புறுத்தலை. எதனால? ஆசைக்காக, புகழுக்காக.
பலவிதமான பணம் போராட்டம், இப்படி பலவிதமான துரோகங்களை யார் பண்ணுறா அப்படின்னா மனிதனுக்கு மனிதன் தான் செய்கிறான். மிருகங்கள் அதை மாதிரி செய்தா அப்படின்னால் செய்யலை. அவனுக்குள்ளே இருக்கிற அந்த மிருக குணம்தான் அவனை என்ன செய்யுது, செய்ய வைக்கிது. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த குணத்தில் வந்து இது மிருக குணம்னு சொல்கிறேன்ல, அதை வந்து நம்ம வந்து மாற்றிக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறதும் ஒருத்தவங்களுக்கு துரோகம் பண்ணுறதுங்கிறதும் பிளான் பண்ணி ஒருத்தவனை கவுக்கணுங்கிறதும் பிளான் பண்ணி இப்படி இப்படிலாம் செஞ்சால் இவங்களை வந்து முறியடிச்சிடலாம் அப்படிங்கிறதும் இது மனிதனுக்கு தான் தோன்றும், அது மிருகத்துக்கு தோணாது. அதனால் அது மிருக குணம் அப்படின்னு சொல்வதை நம்ம நிறுத்தணும். ஒரு உயிரை கொலை பண்ணுவது வேணால் மிருக குணமாக இருக்கலாம். அது எப்பொழுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசி எடுத்த பொழுது தான் அது வந்து என்ன செய்யும், அது ஒரு மிருகமாகப்பட்டது இன்னொரு மிருகத்தை அது வந்து கொன்று சாப்பிடும். அது சில மிருகங்கள் தான், புலி, சிங்கம், சிறுத்தை, இதை மாதிரி நரி, இதை மாதிரி மிருகங்கள் தான் அது மாதிரி செய்யும். நிறைய மிருகங்கள் உயிரினங்களை கொல்வதல்ல, நிறையா மிருகங்கள் வெஜிடேரியனாக வாழுது. சில மிருகங்கள் மட்டும்தான் இந்த மிருகங்களை அடித்து கொன்று சாப்பிடுது. அப்போ அந்த மிருகத்தோட லிஸ்ட்டில் வேணால் சேர்த்துக்கலாம். ஆனால் புத்தாம்பொதுவில் மிருகம் குணம் அப்படின்னு சொல்வது ஒரு சரியான ஒரு நிலையாக இருக்காது. ஏன் அப்படின்னா, மிருகங்களுக்கு விசேஷ புத்தியும் நல்ல அறிவும் இருக்குது, பகுத்தறிவு கிடையாது, ஆனால் விழிப்புணர்வு கிடையாது மிருகங்களுக்கு. ஆனால் நம்மளை விட சிறந்த குணங்கள்லாம் இருக்குது. நாயை விட நன்றி உள்ள மிருகத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது. நீங்கள் வந்து ஒரு மிருகத்தை அன்பாக வளர்த்துட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட அது வந்து புலியாக இருந்தாலும் அன்பாக பழகும். ஆனால் அதுக்கு பசின்னு வந்துடுச்சுன்னா கொஞ்சம் பொறுத்துக்கும். கடுமையாக பட்டினி போட்டிங்கன்னா யாராக இருந்தாலும் விடாது, யாராக இருந்தாலும் கடிச்சிடும். அதுக்கு தான் நம்ம வந்து அந்த மிருகத்தோட அந்த சில மிருகங்களோட குணம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எல்லா மிருகங்களும் அப்படி இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆனால் மிருகங்களோட குணங்கள் எல்லாம் ஒவ்வொரு நேரத்திலையும் மனிதன்கிட்ட வந்து வெளிப்படுது அப்படிங்கிறது ஒரு வகையில் உண்மையாகவும் இருக்கிறது. இப்படி இந்த மிருக கூட்டங்கள் அது இனத்திற்கு என்றைக்கும் துரோகம் செய்வதில்லை. ஆனால் இந்த மனித கூட்டம்தான் மனித இனத்துக்கே துரோகம் செய்கிறது. அதுக்கு காரணம் பேராசை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது, இந்த குழந்தைங்கள்லாம் நமக்கு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதை சார்ந்து அவர்கள் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கதையின் மூலமாக நான் விளக்க முற்படுறேன். இந்த கதை வந்து இதை வந்து கதையாக தான் பார்க்கணும். இது வந்து வள்ளுவனாகவோ வள்ளுவனோட சிஷ்யராகவோ நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. ஒரு குரு சிஷ்யர் அப்படின்னு எடுத்துங்க. இப்போ ஒரு குரு இருந்தார். அந்த குரு என்ன பண்ணார், அவர் வந்து அவர்கிட்ட ஒரு சிஷ்யர் வந்து வளர்ந்துக்கிட்டு இருந்தார். அவர்களுக்கு உண்மையை பற்றி நிறைய விஷயங்களை பற்றி அந்த குரு வந்து போதனை செஞ்சுக்கிட்டு அவர் வாழ்க்கையை நடத்திட்டு வர்றாரு. குடும்பத்தோடு அவர் வாழ்க்கையை நடத்திட்டு வர்றாரு. அப்போ அந்த சிஷ்யர் என்ன பண்ணுறாரு, அதையெல்லாம் அந்த யோகங்களை எல்லாம் யோகக்கலை எல்லாம் கற்றுக்கொண்டு இருக்கார். அப்போ அந்த சிஷ்யருக்கு திருமண வயது வருது. திருமண வயது வந்த உடனே அவங்க அம்மா அப்பா அங்கேருந்து வந்து குருநாதர்கிட்ட இதை மாதிரி திருமண வயது வந்துடுச்சு, அதனால் வந்து அவனை திருமணம் பண்ணிக்க சொல்லுங்கள், திருமணம் பண்ணிக்க மாட்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த குருநாதர் அந்த சிஷ்யரை கூப்பிட்டு, அப்பா நானும் மனைவியோடு தான் இங்கே வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆகவே திருமணம் என்பது ஒன்றும் தவறு கிடையாது. நம்ம வந்து இல்லறத்தில் துறவரமாக இருப்பது என்பது மிகவும் மேன்மையானது. ரெண்டுத்துலேயுமே அறத்தை நம்ம வந்து செயல்படுத்துவது என்பது ரொம்ப விசேஷமானதும் கூட. அதனால் நீ வந்து இல்லறத்திலே துறவரமாக இருக்கிறதுலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த சிஷ்யருக்கு வந்து திருமணத்துக்கு ஒத்துக்கிறாரு, திருமணம் பண்ணிக்கிறார். திருமணம் பண்ணிக்கிட்டு என்ன ஆகுது அப்படின்னா, முதல் குழந்தை பிறக்குது. முதல் குழந்தை பிறந்த உடனே இவர் வந்து ஆசை ஆசையாக குருநாதர்கிட்ட சொல்கிறதுக்கு வராரு. இந்த மாதிரி எனக்கு முதல் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இந்த குருநாதர் என்ன சொன்னார், அந்த முதல் குழந்தைய கொன்னுடு அப்படின்னு சொல்கிறாரு. இவனுக்கு மனசில் ரொம்ப தயக்கமாக இருக்குது, எப்படி ஒரு குழந்தைய உயிரை கொல்லணுமா அப்படின்னு தயக்கமாக இருக்குது. ஆனால் அவன் வந்து குருநாதர் சொன்னதுக்காக கொன்னுடுறான். அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தை பிறக்குது. அதுக்குமே போய் இந்த மாதிரி சொல்கிறான், அந்த குழந்தையும் கொன்னுடு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ரெண்டாவது குழந்தையும் கொன்னுடுறான். மூணாவது ஒரு குழந்தை பிறக்குது. இந்த வாட்டியும் நம்ம வந்து குருநாதர்கிட்ட போய் இந்த குழந்தை வந்து பிறந்திருக்குன்னு சொல்லுவோம், அவர் கொன்னுடுன்னு சொல்லுவார். அதை வந்து இந்த வாட்டி கொல்லக்கூடாது, குருநாதரை கொன்னுடணும்னு கத்தி எடுத்துகிட்டு குருநாதர்கிட்ட கேட்கறதுக்கு வரான். வந்த உடனே குருநாதர் என்ன சொல்கிறாரு, நீ வந்து கொல்லணும்னு நினைக்கிற இல்லையா என்ன, அப்போ கொல்லு நீனு, ஏன் கொல்லணும்னு நினச்சி வந்துட்டு நீ வெட்டாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கேட்ட உடனே இவனால் ஒன்றுமே சொல்ல முடியல.
அப்போ அந்த குருநாதர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த குழந்தைய கொல்லாத, இந்த குழந்தை தான் உன்னுடைய குழந்தை, உன்னை பாதுகாக்க வந்த குழந்தை அப்படின்னு அவர் சொன்னார். இப்போ இவனுக்கு வந்து கண்ணுலேருந்து தண்ணி வருது. அப்போ அந்த ரெண்டு குழந்தையும் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், எதுக்காக நான் கொல்ல சொன்னேன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு உயிர் கொலைங்கிறது ஒரு தவறான விஷயம்தான். அதற்காக வந்து உயிர் கொலை பண்ணக்கூடாது என்பது உண்மைதான். இது வந்து ஒரு கதை, அதை தெளிவாக தெரிஞ்சுங்க. உடனே இவர் வந்து சுடுகாட்டுக்கு அழைச்சிட்டு போய் காமிக்கிறாரு. காமிச்ச உடனே அந்த ரெண்டு குழந்தையும் பக்கத்தில் பக்கத்தில் புதைச்சிட்டாங்க. ரெண்டு குழந்தையும் பேசிக்குது. பேசின உடனே ஒன்று சொல்லுது, போன ஜென்மத்தில் இவன் எண்ணெய் பாக்கியெல்லாம் வச்சுட்டு வந்துட்டான், எண்ணெய் கடை செட்டியாராக இருந்தான், இவன் பிள்ளையாக பிறந்து அந்த கடனெல்லாம் வசூல் பண்ணலான்னு வந்தேன், எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டே என்னை இவன் கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தை சொல்லுது. அந்த குழந்தை சொல்லுது, நான் மளிகை கடைக்காரனாக இருந்தேன், எனக்கும் பாக்கி நிறைய வச்சுட்டான், அந்த மளிகை கடை பாக்கியை இந்த ஜென்மத்திலேயாவது இவனுக்கு மகனாக பிறந்து இதை வந்து நான் வந்து வாங்கிட்டு போயிடணும் அப்படின்னு வந்தேன், எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு என்னையும் கொன்னுட்டான் அப்படின்னு ரெண்டும் பேசுதான். பேசினவுடனே தான் இவருக்கு வந்து உண்மை புரிஞ்சிருக்கு. உடனே அவன் குருநாதர் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்டானான். அதே போல் இந்த குழந்தைகள் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக இருந்தால் அவர்கள் கொடுப்பார்கள், சம்பாதித்து உங்களுக்கு கொடுப்பார்கள். அதிகபட்சமான குழந்தைகள் அப்படி இல்லை. இது வந்து ஒரு கதை தான். இது கதையை தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதில் உள்ள கருத்துக்களை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். இது கொன்னது அப்படிலாம் அதுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது. இது கதை, இதுலேருந்து உள்ள அந்த கருத்துக்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க. அப்படி இந்த குழந்தைகள், நிறையா குழந்தைகள் அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா கடனாளியாக தான் வருவாங்க. அவங்க வந்து அதிக செலவுங்கிறது வந்து குழந்தைகள் தான் நமக்கு வைப்பாங்க. சில குழந்தைகள் இன்னும் அதிக செலவு வைக்கும். ஆனால் சில குழந்தைகளை குழந்தை சம்பாரித்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். சில குடிகாரன்லாம் குழந்தைய, சின்ன குழந்தைகளை படிக்க வைக்காமல் அதுங்களோட பணத்தை பிடுங்கி சாப்பிட்றவன்லாம் இருக்கிறான். அதை மாதிரியும் மோசமான மனிதர்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் இந்த குழந்தைகள் என்பவர்கள் நாம் வாங்கிய கடனை தீர்ப்பதற்காகவும் கொடுப்பதற்காகவும் வந்தவர்தான், கர்மத்தின் விளைவாக வந்தவர்கள்தான் என்பதை நாம் வந்து தெளிவாக தெரிந்து கொள்ளணும். இப்போ இந்த குழந்தைங்க மட்டும்தான் அப்படி வந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. உங்கள் மனைவி, தங்கச்சி, அப்பா, அம்மா, இப்படி உறவினர்கள், நெருங்கிய உறவினர்கள், இவர்கள் எல்லாமே அந்த கர்மா வழியில்தான், அந்த முன் ஜென்மத்தின் வழியில்தான், அதை சார்ந்து தான் இவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளணும். ஆனால் இந்த மனித கூட்டம் மட்டும்தான் தன் குழந்தையை 25 வயது வரைக்கும், அவனை திருமணம் பண்ணும் வயது வரைக்கும் தூக்கி பிடிப்பது யாருன்னா இந்த மனித இனம் மட்டும்தான். அதுலேயும் முக்கியமாக இந்தியா, அதுலேயும் முக்கியமாக தமிழ்நாடு. ஆனால் வெளிநாட்டிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 12-13 வயசுலேயே சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவான். அவனே சம்பாரித்து அவனே படிப்பான். சுயமாக எல்லாத்தையும் சிந்திக்கவும் செயல்படவும் விட்டுடுவாங்க. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் நமக்கு பயம், வெளியில் விடுவது, நம்ம வந்து எப்படி அவன் வந்து வெளியில் போனால் வீணாயிடுவான், கெட்டு போயிடுவான் அப்படின்ற ஒரு பயம், அச்சம். ஆனால் அந்த குழந்தைக்கு என்ன பிராப்தமோ அதன்படி தான் அந்த குழந்தை வளரும், நடக்கும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளணும். ஒரு திருடனுக்கு பிறக்கும் குழந்தை என்பது பெரிய மகானாக ஆயிருக்கு. ஒரு மகானுக்கு பிறந்த குழந்தை என்பதும் திருடனாக ஆயிருக்கிறது என்பதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மிருகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ணும், உணவு தேடுற வரைக்கும் தான் அது வந்து உணவை எடுத்துகிட்டு வந்து தன்னோட குழந்தைங்களுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது தனியாக போயிடும், இது தனியாக போயிடும். அவர்களோட வாழ்க்கை முறையெல்லாம் ரொம்ப சுலபமான வாழ்க்கை முறை. ஆனால் இந்த மனித கூட்டத்தின் வாழ்க்கை முறை தான் மிகவும் மோசமான ஒரு சமூக கட்டமைப்பாக இருக்குது. ஆனால் இந்த சமூக கட்டமைப்புக்குள் சில அறங்கள் அதில் பொருந்திருக்கு, சில கடமைகள் பொருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அது ஒரு தகப்பனுக்கு ஒரு வலியாக இருந்தாலும் அந்த பணம் சார்ந்த நிறைய இடர்பாடுகள் அவங்களுக்கு வந்து ஏற்பட்டாலும் இவைகள் எல்லாம் மனிதனுடைய கடமைகள் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு குடும்ப தலைவனும் ஒவ்வொரு குடும்ப தலைவியும் இவர்களை குழந்தைகளாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை வழிநடத்தி செல்கிறார்கள். இப்படி ஒரு விஷயம் சொல்வது உண்டு. என்ன அப்படின்னால், நாம் எதிர்காலத்திற்காக சேமிக்கும் ஒரு விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்ம வந்து எதிர்காலத்துக்கு சேமிக்கிறோம் இல்லையா பேங்கில், அது என்ன அப்படின்னா குழந்தைகளோட படிப்பு செலவுக்காக நம்ம வந்து சேமிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம் தங்கைகளுக்கும் அக்காக்களுக்கும் கொடுப்பது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வந்து பொங்கல் சீர்வரிசை, தீபாவளி சீர்வரிசை முடியல அப்படி இப்படின்லாம் கொடுப்பாங்க. அது நம்மளோட கடமைகள்.
அந்த கடமையெல்லாம் நம்ம வந்து நிறைவேற்றணும். அதுக்கப்புறம் அம்மா அப்பாவுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் மிகப்பெரிய கடன். அந்த கடனை நம்மளால் திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்னால் முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மகனாக இருப்பவன் தந்தை எத்தனை வருடம் வளர்க்கிறான் அப்படின்னா மிக குறைவு. ஒரு தகப்பனாக இருக்கப்பட்டவன் ஒரு மகனை எத்தனை வயசு வரைக்கும் வளர்க்குறான் அப்படின்னா 25 வருடங்கள் அவனை வந்து பாதுகாத்து வளர்த்து ஒரு பெண்ணிடம் ஒப்படைப்பான். அதற்கப்புறம் அந்த பெண் பார்த்து கொள்வான். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் நீ தனி கொடுத்தன போயிடுப்பான், நீயாச்சும் உன் பொண்டாட்டியாச்சு அப்படி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இதற்கப்புறம் உன் வாழ்க்கை முறையை நீ தொடங்கு அப்படின்னு எல்லாத்தையுமே கொடுத்துருவான் குழந்தைகளுக்காக. ஆனால் பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் அதை மாதிரி கொடுப்பது என்பது தவறு. மற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எங்கே திருப்பதி உண்டியலில் போடுறதும் பழனி உண்டியலில் போடுறதும் அதெல்லாம் வந்து அந்த கோடிகளில் நீங்கள் போடும் பணமும் இன்னொரு கோடியாக மாறுமே தவிர உங்களை யாரும் அடையாளப்படுத்தி கொள்வதில்லை. அங்கு பல கோடி போடுறான், அதில் நீங்கள் ஒரு ஆள். ஆனால் நீங்கள் செய்யும் தர்மம் இருக்கு இல்லையா, அந்த தர்மம் வந்து உங்களை வந்து அவர்களிடமிருந்து உங்களை தனித்தன்மையாக உற்று நோக்க வைக்கும். அவர்கள் அந்த நன்றியை மறக்காமல் இருப்பார்கள். நான் சொல்வது வந்து உறவினர்களுக்கு செய்வது அல்ல, மற்றவர்களுக்கு செய்யும் உதவி. உறவினர்கள் சில பேர் நன்றியோடு இருப்பார்கள், சில பேர் ஏன் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறான், இன்னும் நிறையா கொடுக்கலாமாம்பா, இந்த உதவிங்கிறத எடுத்துக்க மாட்டான். அதனால் உறவினர்களை விட்டுடுவோம். இப்படியும் இருப்பாங்க, அப்படியும் இருப்பாங்க. இல்லாதவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு வேஷ்டி சட்டை இல்லை புடவை வாங்கி கொடுத்துட்டோம், இல்லை ஒரு 2 மூட்டை அரிசி கொடுத்துட்டோன்னா அவன் சாகும் வரையில் அதை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பான். ஐயா இது மாதிரி எனக்கு வேஷ்டி வாங்கி கொடுத்தாங்க, புடவை வாங்கி கொடுத்தாங்க, இது மாதிரி உதவி பண்ணாங்க சாப்பாட்டுக்கு அரிசி இல்லாத நேரத்தில் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்போ நம் குழந்தைகள் அதை மாதிரி சொல்லுதா அப்படின்னா, நம் குழந்தைகளில் சில குழந்தைகள் என்ன பண்ணுது அப்படின்னா, நீ என்னத்தை செஞ்சிட்ட, ஒன்றும் எல்லாம் மற்றவங்க செய்யாதையா நீ செஞ்சிட்ட அப்படின்னு சொல்கிற குழந்தைகள் உண்டு. ஆனால் ஒரு பருவம் வந்தவுடன் நம்மை நம்மளே பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஆனால் அதையும் மீறிதான் இந்த தகப்பன் என்பவன் தன் குழந்தைகளை மிகவும் அன்போடு பாதுகாக்கிறான் என்பதை இந்த குழந்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் கடைசி காலத்தில் அந்த தகப்பன்மார்களையும் தாய்மார்களையும் அவன் வந்து முதியோர் இல்லத்தில் விடக்கூடாது.
இப்போ ஏன் முதியோர் இல்லத்தில் நீங்கள் விடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு வயதானவுடன் ஒரு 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 மனிதன் பிறக்கிறான். குழந்தையில் என்னென்ன செயல்களை அவன் செய்தானோ வயதானதுக்கு அப்புறம் அதே செயலை திரும்பவும் செய்வான். குழந்தை பருவத்துக்கு போயிடுவான். வயசாயிடுச்சுன்னா குழந்தை பருவத்துக்கு போயிடுவான். வீட்டிலேயே மலங்கழிக்கும் குழந்தை அதே மாதிரி மலங்கழிக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நோய்வாய்ப்பட்டு பல விஷயங்கள் செய்கிறது, இது எல்லாம் இந்த குழந்தை எப்படி செய்தோ அதே போல் முதியவர்களும் செய்வார்கள். அதை நாம் பொறுத்து காத்து தான் அவர்களுக்கு பணிவிடைகள் செய்ய வேண்டும். எங்கேயோ ஒருத்தவர் அங்கேருந்து வந்துட்டு அதெல்லாம் பற்றி ஏதாவது சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்கக்கூடாது. எங்கேருந்து அந்த வந்த அந்த பெண்ணும் அவளும் அந்த பெண்ணும் குழந்தையில் அதை மாதிரி இருந்தவர்கள் தான். அதற்கப்புறம் நமக்கு பிறக்க போகும் குழந்தையும் அதை செய்வான் என்பதை உணர வேண்டும். இன்றைக்கி அப்பா அம்மா அப்பாவை வந்து முதியோர் இல்லத்தில் சேர்த்தலாம். ஆனால் நமக்கு ஒரு குழந்தை இருக்கான்ல, நீ தாத்தாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்தல, அதே கடமையாக அதே விஷயத்தை தான் நான் இன்னைக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி அவனும் செய்வான். இதுதான் ஒரு வாழ்க்கை, ஒரு வட்டங்கிறது. நம்ம இன்றைக்கி என்ன செய்கிறோமோ நம்ம குழந்தை அப்படி தான் செய்வான். ஆனால் சில குழந்தைகள் அப்படி செய்வதில்லை, நிறைய குழந்தைகள் அப்படி செய்கிறாங்க, நிறைய பிள்ளைகள் அது மாதிரி செய்கிறாங்க. அதே போல் வயதானதுக்கு அப்புறம் நம் குழந்தை பருவத்திற்கு மாறுவது என்பது அது வந்து இயற்கையோட ஒரு நியதி அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த இயற்கையோட நியதியை முறியடிப்பதற்காகவும் அப்படி மரண அவஸ்தைகள் படக்கூடாது, பட வேண்டாம் என்பதற்காகவும் தான் இந்த மகான்களும் சித்தர்களும் தானாக அதை மாதிரி ஒரு நிர்பந்தம் வரக்குள்ள தானாக தன் ஜீவனை மேலும் கீழுமாக நடத்தி புருவ மத்தியத்தில் லயித்து அங்கேயே முக்தி நிலை அடைவதற்கான ஒரு வழிமுறையை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி சொல்லி கொடுக்கும் அந்த குருநாதர்களை நான் எப்படி எடுத்துப்போம் அப்படின்னா, அம்மாவாகவும் அப்பாவாகவும் தோழனாகவும் குருவாகவும் ஒரு உண்மையான ஞான குருவால் மட்டுமே தான் எல்லா தன்மையும் ஒரே மனிதனால் கொடுக்க முடியும். அது ஞான குருவால் மட்டும்தான் முடியும். இந்த ஞான குருவே உண்மையான குரு என்பது.